வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இனி இருக்கக்கூடாது, விரட்டி அடியுங்கள் என்பதற்கேற்ப தற்பொழுது அனைத்து மக்களும் எதிர்ப்புகள் உண்டாகும் வகையில் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் இருப்பதாக பெரும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தோல்விற்கு யார்தான் பொறுப்பு என்பதை மூடி மறைக்கிறாரா எடப்பாடி? தற்பொழுது வரை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஒட்டுமொத்தமாக அதிமுக அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்? ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினால் மிகப்பெரிய ஒரு கலவரம் உண்டாகும். இதனால் அதிமுகவிலிருந்து தன்னை முழுமையாக பதவி விலக்க சொல்வார்கள் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் தற்பொழுது வரை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டாமல் இருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்விற்கான காரணத்தை ஒப்புக்கொண்டு விட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை செய்ய மறுக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்பதற்கு முனைப்போடு செயல்பட்டு வருகிறார். ஒட்டுமொத்தமாக அதிமுகவை பொறுத்தளவிற்கு சில சில தவறுகள் இருந்தாலும் அதை தீர்த்து கட்டிவிட்டு அந்த பிரச்சனைகளை முடித்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்பதற்கேற்பதான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் முடிவுகளை எடுத்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக மிக மோசமான சூழ்நிலையை தான் தற்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறார். பல்வேறு அதிமுகவின் தொண்டர்கள் எதிர்ப்புகளை விதைத்து வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இரண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக மிக பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது என்றால் அது எடப்பாடி பழனிசாமி என்ற தனி நபரால் மட்டும்தான். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்த அதிமுகவும் தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறாரே தவிர அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்கிறார். குறிப்பாக இந்த மக்களவை தேர்தல் தோல்வி என்பதை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இதுவே பாஜக, அதிமுக, தேமுதிக, பாமக மற்றும் சிறு சிறு கட்சிகள் ஒன்றிணைந்து திமுகவை எதிர்கொண்டிருந்தால் நிச்சயமாக முப்பது முதல் முப்பத்தி மூன்று தொகுதிகள் வரை அதிமுக வெற்றியடைந்திருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். எப்போது கூட்டணி வைக்கக்கூடாதோ அப்பொழுது கூட்டணி வைக்கிறார்கள். எப்போது கூட்டணி வைக்க வேண்டுமோ அப்பொழுது கூட்டணி வைக்காமல் தவிர்ப்பதாகத்தான் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி என்ற சுயநலத்திற்காக மட்டும்தான் இந்த அதிமுக தோல்வி ஏற்பட்டிருப்பதாகவும் இதை சரிகட்ட வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக மிக அதிக கவனத்துடன் அடுத்த கட்டத்தை எதிர்நோக்கி செல்ல வேண்டும். இல்லை என்றால் பதவியிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்பதற்கேற்ப முன்னாள் அமைச்சர்கள் முன்வர வேண்டும். இல்லை என்றால் அதிமுகவின் தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமியை விரட்டி அடிப்பார்கள் என்பதற்கேற்ப செய்திகளும் வெளியாகி இருக்கிறது.